வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க குண்டு மல்லி பற்றி ஒரு தொகுப்புங்க. இன்றைய விலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபாங்க ஒரு கிலோ மல்லி. ஒரு கிலோ குண்டு மல்லியோட விலை வந்து 850 ரூபா. நம்ம வந்து இந்த மாதிரி சீசனில் மட்டும் ஒரு 50 கிலோ அல்லது ஒரு 10 கிலோ நம்ம வந்து பறித்தா கூட ஒரு 8000 ரூபா 10,000 ரூபா ஒரு நாளைக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க. தொடர்ச்சியாக இந்த மாதம் செப்டம்பர், ஆகஸ்ட், செப்டம்பர் மாதம்லாம் பார்த்தீங்கன்னாங்க நம்ம தொடர்ச்சியாக வந்து நல்ல விலைக்கு போயிட்டுருக்கு. 650 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா, 500 ரூபா, 550ன்னு போயிட்டுருக்கு. பட் டே டு டே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீசன் வந்து கொஞ்சம் மல்லிக்கு இல்லைங்க. அவ்வளோ பூ வந்து நிறையா பூக்கிறதில்ல. அந்த சமயம் வந்து தான் இப்போ விலை கூடுதலாக இருக்குது. உதாரணம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு 200 ரூபா ஒரு கிலோ மல்லி போகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு 2000 ரூபா நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு 10 கிலோ மல்லி தேவை. பட் இந்த மாதிரி சமயத்தில் 850 ரூபா போகுதுன்னா ஒரு 3 கிலோ இருந்தாலும் போதும், 2500 ரூபா வந்துடும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன் அண்ட் அவரேஜாக நமக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 5000 ருபீஸ் வந்து நமக்கு இன்கம் வந்து மல்லியில் வரணுங்க. அப்போ தான் 20 நாள் காசு நமக்கு 5 நாள் 10 நாள் காசு வந்து நம்ம பண்ணுற செலவுக்கு, ஆட்கள் கூலி, உர செலவு, மற்ற இதர செலவு எல்லாமே சேர்த்து. ஸோ நமக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிறது வந்து மினிமம் நம்ம இருக்கணுங்க. சில மாதங்கள் ஏற்றத்தாழ்வுகள் வரலாம், இயற்கை சூழல் வந்து பார்த்திங்கன்னா சரியாக அமையாது, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து குறைஞ்சது 1 லட்சமாவது நமக்கு வேணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் செடி ஆகிருக்கு. இது வந்து இரண்டாவது வருடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பூ வந்துக்கிட்டு இருக்கோம் அதை விட டபுள் மடங்காயிடும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதம் கணக்கு எடுக்கலாம். ஏன்னா பூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி கணக்கு பண்ணணும்? உதாரணத்துக்கு நான் எப்படி கணக்கு பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எனக்கு எத்தனை கிலோ வந்து பூ வந்திருக்குது, இதுதான் வந்து நான் வந்து மெயினாக நான் பார்க்குறது. இப்போது நம்ம குறைஞ்சதாவது நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 1 டன் நமக்கு பூ வரணுங்க. அப்போ தான் நம்ம என்ன எதிர்பார்க்குற லாபம் நமக்கு கிடைக்கும். ஒரு டன் அப்படிங்கிறது வந்து 1000 கிலோ. 1000 கிலோ நம்ம வந்ததுன்னா ஒரு 200 ரூபா நமக்கு வந்து கிலோவுக்கு போகுதுன்னா கூட 2 லட்ச ரூபா, 300 ரூபா போகுதுன்னா கூட 3 லட்ச ரூபா. அப்போ நமக்கு வந்து 3 லட்ச ரூபா நமக்கு ஒரு எப்படியா இருந்தாலுங்க ஒரு 300 ரூபா ஆன அவரை தொட்டுருங்க. ஏன்னா 300 போகிற சில சமயங்கள் வந்து 400 450 போகும்போது கூட நம்ம 300 கணக்கு பண்ணலாம். 250 200 போகும்போது கூட 300 ரூபா கணக்கு பண்ணும்போது ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ்ன்னு பார்த்தா ஒரு 300 ரூபா வச்சு ஒரு டன் பூவாக நம்ம எடுத்துடணுங்க எப்படியாவது.
அறுவடை நம்ம பண்ணிடணும். ஏன்னா அப்போ ஒரு நாளைக்கு நமக்கு வந்து குறைஞ்சது ஒரு 30லேருந்து ஒரு 35 கிலோ நம்ம பூ வந்து நம்ம தோட்டத்தில் ப்ரொடக்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து 1 டன் பூ வரும். ஒரு 3 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். 1 லட்ச ரூபா நமக்கு செலவு போனால் கூட மீதம் 2 லட்சம் நமக்கு நிகர லாபம், நெட் ப்ராஃபிட்னு சொல்லுவாங்க. அதனால் நிகர லாபம் வீட்டுக்கு நம்ம வந்து we can carry on to our home அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த தோட்டம் வடிவமைப்பு அப்படி தான் நம்ம பண்ணிக்கணும். சின்ன லேண்டு பெரிய லேண்டு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நம்ம கொஞ்சம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ரெகுலராக பூ வரா மாதிரி நம்ம கொஞ்சம் செடிகள் வந்து கொஞ்சம் பேட்ச் டு பேட்சாக நம்ம பார்த்து நட்டுக்கலாங்க. இப்போ நாங்கள் நட்டது கூட அப்படி தாங்க. இது வந்து காக்கடானுங்க நட்டுது. இப்போ நட்டு கூட ஒரு இன்னையோட பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 52வது நாள் இது. இது வந்து நான் நட்டது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 24ஆம் தேதி இது நட்டுதுங்க. இப்போது ஜூலை போச்சு, ஆகஸ்ட் 24, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் வந்து 14 நாள், கிட்டத்தட்ட 18 நாள் ப்ளஸ் 18 ப்ளஸ் ஒரு 30, 58வது நாள். நிறைய அரும்பு வந்திருக்கு, பூ வர ஆரம்பிச்சிருக்கு. அக்டோபர் மாதம் வந்து இது ஃபுல் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுங்க. இன்னும் 1.5 மாதம் இருக்குது. 1.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன ஒரு குச்சி மாதிரி நட்டுருந்தோம். இப்போ இது படர்ந்துருக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு. இது ஒரு 1.5 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 30 சென்ட்டு ஒரு 3000 செடி நட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 செடி நட்டோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7000 செடி ஒரு ஏக்கரில் நட்டோம். இப்போது காக்கடான் வந்து ஒரு 1200 பிளான்ட்டு. இப்போ வந்து இன்னொரு இடத்துல இப்போ பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் இருக்கிற இடத்துல கொஞ்சம் அதை கொஞ்சம் டிஸ்ட்ராய் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துல வந்து மறுபடியும் ஒரு 8000 மல்லி நட போகிறோங்க. ஒரு மழைக்காக தான் வெயிட்டிங்கு. இல்லைன்னா நம்ம கிணத்துலேருந்து தண்ணி தான் இறச்சி நம்ம வந்து ஏர் ஓட்டுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. சரி, நம்ம வந்து எதுக்கு தண்ணி வந்து இவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வந்து சில விவசாயம் பண்ணோம்னா எல்லாமே நம்ம வந்து இப்போ பிளான் திங்க் பண்ணி தாங்க பண்ணணும். தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் நம்ம வந்து என்றைக்கும் மண் ஆறு தண்ணி ரெண்டுத்தையும் வந்து அன்வான்டாக நம்ம வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் காத்துட்ருக்கேன். ஒரு நல்ல ஒரு மழை பெய்யும்போது அது நிச்சயமாக அது ஏர் ஓட்டிட்டு அதில் ஒரு 8000 பிளான்ட் நடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 தென்னை மரம் வந்து தேக்கு மரத்தில் ஊடு பயிராக நடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் இருக்குது. ரெண்டுமே இருக்குங்க. இதில் நம்ம சொன்ன அந்த வீடியோ தகவல் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும்னு தான் நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஏன்னா நான் வந்து விவசாயத்தோட பேக்ரவுண்டு தெரியாத இருந்தப்போ நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாது, சின்ன ஒரு ஐடியா கூட இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஐடியா கிடச்சா அதை வச்சு நம்ம வந்து பெருசாக பிளான் பண்ணிவிடுவேன். ஸோ அது மாதிரி தான் நம்ம கொடுக்குற இந்த சின்ன ஐடியா உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தாங்க இந்த வீடியோ பதிவு பண்ணுறது. நான் எப்போவுமே நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூஸ் கொண்டு வாங்க நம்ம சேனலுக்கு. மென்மேலும் நம்ம வந்து விவசாய மக்கள் நம்ம அனைவரும் ஒன்றுபட்டு நம்ம வந்து வாழ்வில் மேன்மேலும் உயரலாம்னு சொல்லிட்டு நான் உங்களோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக இந்த சமயத்தை நான் வைக்கிறேங்க.
மல்லியை பற்றி நான் வந்து நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து கரெக்டாக மருந்து கொடுங்க அப்படின்னு. மருந்து அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. நான் சொன்னேன், நம்ம வீடியோவில் நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த மருந்தோட பேர் நம்ம கண்டினியூஸாக சொல்லியிருக்கேன். அடி மருந்து நான் சொன்னது ஃபேக்டாம்பாஸு 20-20-013. நான் சொன்ன மருந்து நீங்கள் வாங்கி வைங்க. உங்களுக்கு ரிசல்ட் வரலன்னா நீங்கள் என்கிட்ட மெசேஜ்லேயே கமெண்ட்லேயே கேளுங்க. 20-20-013லாம் நீங்கள் வச்சிங்கன்னா கன்ஃபார்மாக 200% ரிசல்ட் நல்லா காட்டும். அதேமாதிரி ஃபேக்டாம்பஸ் கொஞ்சம் அது கூட கலந்துக்குங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது NPK 19-19, ஜிப்ராலிக்கு, போரானு, விப்புல், டிப்புல், விப்புல் இல்லை டபுள், இது ரெண்டும் வாங்கி நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதுமாதிரி பூச்சி மருந்து வந்து இப்போனா ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரிலாம் சூப்பரான மருந்துங்க. இதெல்லாம் நல்ல மருந்து. ஹிட்செல்லு இதெல்லாம் நல்ல மருந்து. தைமோதேசிமு இதெல்லாம் நல்லா சூப்பரான மருந்து. இதெல்லாம் கிரேசியா அருமையான மருந்து. எந்த சூழலில் உங்களுக்கு வந்து செடியெல்லாம் நல்லா பாதுகாக்குங்க. நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க. Thank you so மச்சுங்க.